அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் இங்கு ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்திலேயே மிக அதிகமாக விரும்பக்கூடிய காரியங்களில் ஒரு காரியமான நாளை மறுமையில் இந்த ஒரு நிகழ்வை மட்டுமே அடிப்படையாக வைத்து சில அடியார்கள் சுவனத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும், வேறு சில அடியார்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும், நாமெல்லாம் எதை அற்பமாக கருதுகிறோமோ, எந்த நிகழ்வை மிக சர்வ சாதாரணமாக கடந்து செல்கிறோமோ, அப்படிப்பட்ட ஒரு அமலை திருக்குரானில் ஏராளமான இடங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நிகழ்வுகளிலும் இதை நமக்கு சொல்லித்தந்த ஒரு காரியம். ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய ஒருவேளை உணவை, வயிற்று பசியை நிறைவு செய்யக்கூடிய ஒரு காரியம். இது இஸ்லாத்திலேயே மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான நபிமொழி. நபிகளாரிடத்தில் கேட்கிறார்கள், ஐயுல் இஸ்லாமி ஹைருன் யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இஸ்லாத்தில் ஆக சிறந்த ஒரு காரியம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சற்றும் யோசிக்காமல் சொன்னார்கள், துத்இமு தஆம், பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவு தருவது. யாரெல்லாம் இங்கு பசியோடு வாழுகிறார்களோ, ஏழை பணக்காரர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் யாருக்கு தேவை இருக்கிறதோ, யாருடைய அத்தியாவசியமான அந்த காரியம் நிறைவு செய்யப்படுகிறதோ, அப்படிப்பட்ட பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். இதுதான் இஸ்லாத்தில் ஆக பெரும் சிறந்த காரியம். அடுத்த நபித்தோழர் கேட்கிறார், சும்மா ஐயுன், பிறகு எது அல்லாஹ்வின் தூதரே? தக்கரவு சலாம அலாமன் அரஃப்த ஒமன் லம் தஅரிஃப், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாத்தினை சொல்வது, சமாதானத்தை எடுத்துரைப்பது, மக்களுக்கு மத்தியில் நல் இணக்கத்தை அந்த கருத்து சொல்லித் தருகிறது. அப்ப இப்படிப்பட்ட காரியம் இஸ்லாத்தில் சிறந்தது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த இஸ்லாத்தில் சிறந்த ஒரு காரியமாக பார்க்கப்படக்கூடிய உணவளிக்கக்கூடிய இந்த காரியம் இருக்கிறதே, திருக்குரானில் ஏராளமான இடத்தில் நரக விடுதலையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய பண்பு என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஈமான் கொண்டவனிடத்தில் இருக்க வேண்டிய அடிப்படை அஸ்திவாரம் என்ற அளவிற்கெல்லாம் திருக்குரான் பேசுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், அராய் தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே மறுமை நாளை பொய் என்று கருதியவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். அவன் அனாதைகளை விரட்டுகிறான், ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு அவன் தூண்டுவதில்லை. எவனெல்லாம் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவில்லையோ அவன் மறுமையை நம்பவில்லை. மறுமையை நம்பக்கூடியவனிடத்தில் கண்டிப்பாக ஏழைக்கு உணவளிக்கிற பண்பு என்பது இயல்பாகவே அவன் ரத்தத்தில் ஓடுகிற ஒரு பண்பாக இருக்கும் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அது மட்டுமில்லாமல் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி அந்த உணவளிப்பார்கள் என்பதையும் சூரா தஹ்ர் என்ற 76வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனௌ வ யதீமௌ வ அசீரா. இந்த இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள் அல்லாஹ்வை நேசித்த காரணத்தினால். எதனால் அவர்களுக்கு உணவளிக்கிற பண்பு வருகிறது தெரியுமா? படைத்தவனை அவர்கள் அளவு கடந்து நேசிப்பார்கள். அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாடு எதை காட்டும்? ஏழைகளுக்கு உணவளிப்பதை காட்டும். இப்ப ஏதோ இஸ்லாம் என்றாலே வாளால் பரப்பப்பட்டது, இஸ்லாம் என்றாலே ஆயுதங்களை காட்டி பயமுறுத்தி மக்களை உள்ளே இழுத்தது என்று விஷமத்தனமாக உலக அளவில் செய்யப்படுகிற பிரச்சாரத்தை எல்லாம் அடியோடு குழி தோண்டி புதைக்கிற ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அவனை நேசித்ததால் இவர்கள் உணவளிப்பார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய கருணையை, அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வை நேசிக்கிறார்களோ அவர்கள்ட்ட எந்த பண்பு தான் வருமா? உணவளிக்கிற பண்பு வரும். யாருக்கெல்லாம் உணவளிப்பார்களாம்? வயுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி, அல்லாஹ்வை நேசித்ததால் அவர்கள் உணவளிப்பார்கள். மிஸ்கீனௌ வ யத்தீமௌ வ அசீரா, ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள், அனாதைகளுக்கு உணவளிப்பார்கள், சிறைப்பட்டவர்களுக்கு உணவளிப்பார்கள். இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் போர்க்களத்தில் கைதிகளாக பார்க்கப்பட்டவர்கள் தான் சிறை பிடிக்கப்பட்டவர்கள். இஸ்லாத்தையே அழிக்க வந்த அத்தகைய காஃபிர்கள் அவர்கள் கூட உணவளிக்கப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப இது முஸ்லிம்களுடைய முக்கியமான பண்புகள். இது மறுமை நாளில் நம்மை எந்த அளவிற்கு நரகத்தை விட்டு விடுதலை செய்யப்படும் என்று சொன்னால் நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாளை மறுமையில் சில அடியார்கள் அல்லாஹ் பிடித்து விசாரிப்பான். ஒரு அடியானிடத்தில் அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, உன்னிடத்தில் நான் உணவு கேட்டு வந்தேன், எனக்கு ஏன் நீ உணவு தரல? அல்லாஹ் கேட்கிறான். அந்த அடியான் சொல்லுகிறான், யா அல்லாஹ், நீ ரப்பல் ஆலமீன், அகிலத்தாரினுடைய இரட்சகன், முழு உலகத்திற்கும் உலகத்தை கடந்த வாழ்க்கைக்கெல்லாம் உணவளிக்கிறவன் நீ, உனக்கு நான் கொடுக்க முடியுமா உணவை? இது என்ன நிலை, இது என்ன காரியம் அப்படின்னு அவன் ஆச்சரியமா கேட்கிறான். அல்லாஹ் பதிலளிக்கிறான், உன்னிடத்தில் ஒரு அடியான் வந்தானா, உணவு கேட்டு வந்தானா எந்த மதம், எந்த ஜாதி, எந்த இன வேறுபாடு, நிற வேறுபாடு, மொழி வேறுபாடு இல்லாமல் உன்னிடத்தில் வந்தவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அங்கு நீ என்னை கண்டிருப்பாய். அப்ப அல்லாஹ்வை பார்க்க முடியும்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து கேட்டான்னு அர்த்தமா? உணவளிப்பதில் இறைவனுடைய அருளை பார்க்க முடியும், நேரடியாக கிடைக்கும் என்ற அளவிற்கெல்லாம் மார்க்கம் சொல்லித் தருகிறது. அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், தண்ணீர் கொடுக்காதவனை பார்த்து, நான் தண்ணி கேட்டு வந்தேனே ஏன் கொடுக்கல? நோய் நலம் விசாரிக்காதவனை பார்த்து, நான் நோயாளியாக இருந்தேனே என்னை ஏன் கவனிக்கல? அல்லாஹ் கிட்ட அந்த அடியான் கேட்கிறான், நீ நோயாளியா? உலகத்தின் நோய்களை எல்லாம் நீக்கக்கூடிய நீ இல்லையா? உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கிறவன் நீ இல்லையா? நீ என்ன நோயாளிங்கிற, தண்ணி கேட்டங்கிற, என்ன விஷயம்? ஒரு அடியான் நோயாளியாக இருந்தானா? ஒரு அடியான் உன்னிடத்தில் தண்ணி கேட்டானா? அவனை நீ சந்தித்திருந்தால், அவனுடைய தேவை நீ பூர்த்தி செய்திருந்தால் அங்கு நீ என்னை கண்டிருப்பாய், என்னுடைய அருளை, என்னுடைய ரஹ்மத்தை, என்னுடைய பரக்கத்தை நீ சுவைத்திருப்பாய். இந்த அடியானிடத்தில் இப்படி விசாரிக்கப்படுகிறது என்றால் உணவளிக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலே அந்த அடியான் நரகவாசி. நோயாளியை நலம் விசாரிக்கவில்லை என்ற காரணத்தினாலே அந்த அடியான் நரகவாசி. இதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதுபோன்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிற மிக பிரபலியமாக நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய வசனம், நாளை மறுமையில் நரகவாசிகள் நரகத்தை நோக்கி செல்வார்கள். இவர்கள் முஸ்லிம்கள், நரகத்திற்குரிய சில காரியத்தை செய்து விட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை பார்த்து சொர்க்கவாசிகளில் சிலர் கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்கிற நரகத்திலே உங்களை அழைத்து சென்றது எது அப்படின்னு கேட்பாங்க. இவர்கள் சொல்லுவார்கள், லம் நக்கு மினல் முஸல்லின், நாங்கள் தொழவும் இல்லை, வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவும் இல்லை, வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், வீணான காரியத்தில் ஈடுபட்டவர்களோடு நாங்கள் மூழ்கி கிடந்தோம், ஹத்தா அத்தானல் யகீன், மௌத்து வருகிற வரை எங்கள் நிலை இப்படித்தான் இருந்தது. ஏழைக்கு உணவளிக்கிற பண்பாடு என்பது எங்கள்கிட்ட அறவே இல்லாத ஒரு பண்பாடாக மாறியது. இது எங்களை எங்கே கொண்டு வந்து சேர்த்து விட்டது? நரகத்தையே எங்களுக்கு உறுதிப்படுத்தி விட்டது என்பதாக அந்த அடியார்கள் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ப எவ்வளவு பெரிய ஒரு பண்பு! நாம நினைச்ச இந்த பண்பை தினம் தினம் செய்ய இயலும். அது செய்வதற்கும் சிரமமான ஒரு கஷ்டமான ஒரு காரியமெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு 4 நிகழ்வுகள் இருக்கிறது, அதை நீங்கள் கடைபிடியுங்கள், நாளை மறுமையில் சலாமத்தாக நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம். சலாமத்தாக சொர்க்கம்னு என்ன அர்த்தம் தெரியுமா? தண்டனையே இல்லாமல் சொர்க்கம் கிடைக்கிறது. இது ஒரு பாக்கியம், கொடுப்பினை. சொர்க்கம் கிடைப்பது அல்ல முக்கியம். மறுமை நாளில் ஒரு அடியான் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு அவன் கொடூரமான தண்டனைகள் வழங்கப்பட்டு பிறகு நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு சொர்க்கம் பெறுவது இருக்கிறதே, இது வெற்றி தான், வெற்றி இல்லாம இல்லை. இணை வைப்பாளர்களோடு ஒப்பிடும் போது இது வெற்றி, குஃபார்களோடு ஒப்பிடப்படும் போது இது வெற்றி, அபூஜஹலோடு ஃபிரௌனோடு ஒப்பிடும் போது இது என்னது? இது வெற்றி. அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், சொர்க்கம் நுழைஞ்சிட்டாலும் அது வெற்றி தாங்கிறான். ஆனால் உண்மையில் இறை நம்பிக்கை கொண்டவன் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி எதுவாக இருக்கணும் தெரியுமா? நரகத்தை பார்க்காமலேயே சொர்க்கம் போயிடணும்.
நரகத்தின் வேதனையை அனுபவிக்காமலே சொர்க்கம் நுழையணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகத்தின் வேதனை அனுபவிக்காமல் சலாமத்தாக ஒருவன் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்றால் அவனிடத்தில் 4 பண்புகள் இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் சலாத்தினை எடுத்துரைக்க வேண்டும், பரப்ப வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு அவர் உணவளிக்க வேண்டும், உறவுகளை அனுசரித்து இணைத்து வாழ வேண்டும், மக்களெல்லாம் உறங்குகிற வேளையில் தஹஜ்ஜத் என்கிற தொழுகை அவர் தொழ வேண்டும். இந்த 4 பண்பு ஒரு அடியானிடத்தில் ஒன்று அமைந்து விட்டதென்றால் அவர் எங்கே இருப்பார்? நாளை மறுமையில் சலாமத்தாக எந்த விதமான வேதனைகளை கஷ்டங்களை அனுபவிக்காமல் மிக இலகுவாக சொர்க்கம் நுழையக்கூடிய ஒரு காரியத்தில் அவர் இருப்பார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள்லாம் ஊறி திளைத்த பண்புகள்ல ஒரு பண்பு இது. இந்த உணவளிக்கிறதுங்கிறது ஏதோ அவர்களெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் அறிவுரை கொடுத்து தான் செய்யணுங்கிற அளவுக்கு இல்லை. அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அறிவுரை பெறுவதற்கு முன்பே இயல்பாக அந்த பண்பை வளர்த்து கொண்டார்கள். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யதார்த்தமா மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு, ரசூலுல்லாஹ்க்கு இப்படி ஒரு நிகழ்வு இன்னும் நடக்கும்னு தெரியாது, தெரியாம ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்களில் யார் இன்றைய நாளில் ஒரு ஏழைக்கு உணவளித்தது? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைகளை உயர்த்தி, அல்லாஹுடைய தூதரே, நான் இன்றைக்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தேன் அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹ் அடுத்து கேட்கிறாங்க, உங்களில் யார் இன்றைக்கு நோன்பாளி? அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறேன். அது ரமலான் காலம் இல்லை. ரமலான் காலம் ரசூலுல்லாஹ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நபி உட்பட எல்லாரும் நோன்பு வச்சு தான் இருப்பாங்க. ரமலான் இல்லாத இந்த அரஃபா நோன்பு, ஆஷுரா நோன்பு போன்று மக்கள் எல்லாம் கூட்டாக வைக்கக்கூடிய நாள் இல்லை. அது ஏதோ ஒரு நாள், அது திங்களா இருக்கலாம், வியாழனா இருக்கலாம், புதனா இருக்கலாம், ஏதோ ஒரு கிழமையா இருக்கலாம். ஆனால் நோன்பு வைப்பதற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நாள், அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்குரிய ஒரு நாளாக இருந்திருக்கலாம். அப்படி ஒரு நாளில் நபி அவர்கள் கேட்கிறார்கள், இன்னைக்கு யார் ஏழைக்கு உணவளித்தது, இன்னைக்கு யார் நோன்பு வைத்திருப்பது? ரெண்டுக்குமே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கையை உயர்த்துறாங்க. மூன்றாவதாக நபி அவர்கள் கேட்டார்கள், இன்றைக்கு யார் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது? அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைகளை உயர்த்துகிறார்கள். அடுத்த நாலாவது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இன்றைக்கு யார் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கைகளை உயர்த்துகிறார்கள். ஒரு 4 காரியம். இந்த 4 காரியத்தில் ஒரு 3 நிகழ்வு இருக்குல்ல, இது வந்து தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய நிகழ்வு. நோயாளியை நலம் விசாரிப்பது, நோன்பு வைப்பது, ஏழைகளுக்கு உணவளிப்பது. இப்ப என்ன கேள்வி வரும்னா, அப்புறம் அந்த உம்மத்திலேயே மொத்த சமுதாயத்தில் ரசூலா கூட போகாம அவர் எந்த ஜனாசாக்கு போனாரு அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி வெளியூர் நிமித்தமான பயணங்களை தொடரக்கூடிய ஒரு நபர். காலை வேளையிலலாம் ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற கிராமப்புறத்துக்கு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளுக்கு சென்று வியாபார நிமித்தமாக புறப்படுவார். ரசூல்லா மௌத்தாகும் போது கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் இல்லை, மரண செய்தியை கேட்டு தான் வந்தாங்கிற தகவல் உண்டு. பக்கத்தில் இருக்கிற கிராமத்திற்கு போனதுனால ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய ஜனாசாவில் அவர் கலந்து கொண்டு இருந்திருக்கலாம்.
அப்படி ஒரு நிகழ்வுல அபூபக்கர்ட்ட இந்த 4 காரியம் இருந்தது. நபி அவர்கள் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், யாரிடத்தில் இந்த 4 காரியம் ஒன்று அமைகிறதோ அவர் சொர்க்கவாசி அப்படின்ட்டாங்க. 4 ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்? ஒரே நாள்ல 4 வரணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு நோன்பு வச்சுட்டோம், ஒரு ஏழைக்கு உணவும் கொடுத்துட்டோம், நோயாளி நல்லா விசாரிச்சிட்டோம், ஒரு ஜனாசா விழுந்துட்டுனா நமக்கு நன்மை அப்படியா எதிர்பார்க்கணும்? அதை மார்க்கம் சொல்லலை. நாலுமே அடிக்கடி இருக்கணும். எப்போதுமே ஒரு ஜனாசா வந்துருச்சா அதுல பங்கெடுக்கிற பண்பாடு அதிகமா இருக்கணும். ஒரு நோயாளியை சந்திக்கிறோமா அந்த பண்பாட்டை அதிகம் வளர்த்துக் கொள்ளணும். ஏழைக்கு உணவளிக்கிறது அதையும் அதிகமாக வளர்த்துக் கொள்ளணும். நாலுமே யாருடைய வாழ்க்கையில் அதிகம் இருக்கிறதோ, அபூபக்கர்ட்ட அதிகம் இருந்தது, அன்றைய நாள்ல நாளும் சேர்ந்து இருந்தது. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், யாரிடத்தில் இந்த 4 காரியம் அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கவாசி. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை சொர்க்கவாசி என்று பல நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுல இதுவும் ஒரு நிகழ்வு. இந்த ஏழைக்கு உணவளிப்பது என்பது சஹாபாக்கள்கிட்ட இருந்த இயல்பான காரியங்கள் உண்டு. ரசூலுல்லாஹ் அவர் சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது. அந்த உணவளிக்கிற பண்பு என்பது நபியை பொறுத்தவரை தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, தான் பசியோடு வேதனைப்பட்டாலும் பரவாயில்ல, பிறர் வாழணும் பிறர் சாப்பிடணுங்கிற அந்த எதிர்பார்ப்பு கொண்டவர். தன்னுடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய கசானாவில் இருந்து ஒரு படி கோதுமையை கூட ஒரு பேரிச்சம்பழத்தை கூட தானோ தன் குடும்பத்தாரோ சாப்பிட்டு விடக்கூடாது, எல்லாம் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் என்ற மனநிலை கொண்டவங்க. இப்ப இந்த நிகழ்வெல்லாம் கொஞ்சம் நீங்க கோர்த்து பார்த்தீங்கன்னு வைங்க, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிக பிரதானமான அமல்களில் ஒன்று ஏழைக்கு உணவளிப்பது. இந்த காரியத்தை நம்ம எவ்வளவு அலட்சியமா விட்டுருக்கோம்னு பாருங்க. தொழுகைக்கு காட்டுகிற முக்கியத்துவத்தை, நோன்பிற்கு காட்டுகிற முக்கியத்துவத்தை, இன்ன பிற வணக்க வழிபாட்டிற்கு காட்டுகிற இந்த முக்கியத்துவத்தை அந்த ஏழைக்கு உணவளிப்பதில் நாம் காட்டுவதிலே அதில் அலட்சியம் காட்டுகிறோம். உண்மையிலே இது சிரமமான காரியமா? ஒரு உணவு பொட்டலம் வாங்கினா 100 ரூபா ஆகுமே, 80 ரூபா ஆகுமே, சிரமமே கிடையாது. வீட்டில் ஒரு படி அரிசியை கூட போட்டால் நம்ம சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துடலாம், வேலை முடிஞ்சிடும். ஒரு படி அரிசி, ஒரு கையளவு அரிசி கூட போட்டால் ஒரு வேளைக்கு ஒரு ஏழைக்கு கொடுத்துடலாம். பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஏழை, ஒரு வயதான மனிதர் இருப்பார், கண்டிப்பா நம்ம சமுதாயத்தில் நிறைய பேர் உண்டு. ஒன்று மனைவி இறந்திருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர் தனிமையில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு விதவை பெண்ணோ யாரோ இருக்கலாம். அது உணவாக தான் போகணுங்கிறது இல்லை, உணவு பொருளாக போய் சேரலாம், மல்லிகை ஜாமானா போய் சேரலாம், அரிசியாக போய் சேரலாம், அல்லது அது பொருளாதாரமாக கூட போய் சேரலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பங்களிப்பு மாதத்தில் ஒன்று, வருடத்தில் ஒன்று என்று இல்லாமல் தினமும் ஒன்று என்று குறைஞ்ச பங்களிப்பு கொடுத்துக்கிட்டே வாங்க. இந்த பங்களிப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் போய் சேர சேர அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரும் கூலியை, பெரும் கொண்ட நன்மையை நாளை மறுமையில் நீங்கள் உங்களுக்காக தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது அமையும். யாருக்கு தெரியும், இது ஒருவேளை யாருடைய கண்ணிலாவது பட்டு அது பிறர் பார்த்து நன்மை செய்வதற்கு ஒரு வழிவகையாக அமையும். சஹாபாக்களுடைய நிலை, ஒரு சிலருடைய காரியம் வேறு சிலரை பார்த்து வியப்படை வைத்து அவர்களை நன்மை செய்ய வைத்தது.
நபி அவர்கள் ஒரு முறை ஒரு தன்னுடைய பள்ளிவாசலில் இருக்கிறார்கள். வெளியூரை சார்ந்த சில கிராமவாசிகள் ஒட்டு போட்ட துணியோடு பெரும் பஞ்சத்திலே அடிபட்டவர்களாக நபியை சந்திக்க வராங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கடுமையா வேதனைப்படுறாங்க, இந்த கூட்டம் இப்படியும் இப்படியும் இருக்க தான் செய்யறாங்க சமுதாயத்துல. உடனே நபி அவர்கள் பயான் பண்றாங்க. எப்போது வளமையா ஒரு 3 குர்ஆன் வசனம் ஓதுவாங்க, அன்னைக்கு 4 வசனம் ஓதுறாங்க. அந்த 3 வசனத்தை தவிர்த்து 4வது ஒரு வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள், வல் தந்துரு நஃப்சும்மா கத்தமத்தில் கது, நாளை மறுமைக்காக எதை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் நீங்க சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு வீட்டுக்கு அரிசி இருக்குல்ல, அடுத்த மாசம் தேவையான பொருளுக்கு பரலா பணம் இருக்கிறது, அடுத்த வருடம் தேவைக்கானதுக்கு சிந்தனை இருக்கு, என்ன செய்யணும், என்ன ஓட்டம் அதெல்லாம் இருக்கு. நாளை மறுமைக்குன்னு என்ன சேர்த்து வச்சிருக்கிறீங்க? மறுமை நாளைக்கும் வரலாம், 4 வருஷம் கழிச்சு வரலாம், 40 வருஷம் கழிச்சு வரலாம், டக்குன்னு வந்துரும்ல நமக்கான மறுமை. அந்த மறுமைக்கு எதை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள்? ஒத்தக்குல்லா, அல்லாவை மீண்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் 2 முறை சொல்றான் ஒரு வசனத்துல. இத்தக்குல்லா இத்தக்குல்லான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொன்ன ஒரே இடம் எங்க? இந்த வசனம் மட்டும் தான். முழு குர்ஆன் இங்க பார்க்கலாம், எந்த இடத்துலயுமே அல்லாஹ் அப்படி ஒரு வார்த்தை பேசல. ஒரு இடத்துல இத்தக்குல்லா சொல்லி அல்லாஹ் பயந்துக்கன்னு சொல்லி இன்னொரு உடனே அடுத்து அல்லாஹ்வை பயந்துக்கோ என்று சொன்ன இடம் இது மட்டும். அல்லாஹ் எதை நினைவுபடுத்துறான்? மறுமைக்காக நீ எதையாவது சேர்த்துக்க. ரசூலுல்லாஹ் இதை எதுக்கு சொன்னாங்க? இந்த வசனத்தை மேற்கோள் காட்டினாங்க, உணவளிக்கிறதுக்கு சொல்றாங்க. நீ எதையும் இந்த ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் இந்த வசனத்தை கேட்டக்கப்புறம் கூட நகராம நின்னாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நிகழ்வு நடந்தது. என்னைக்குமே திருக்குர்ஆனுடைய வசனம் கேட்ட உடனே உடனே செயல்படுவதில் போட்டி போட்டு கொண்ட அந்த நபித்தோழர்கள் அன்றைய நாளினுடைய நிலைமை என்ன? இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி கடுமையாக வேதனைப்பட்டு பயான் பண்ணதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் நகரல. அல்லாஹ் அதுல ஒரு காரணத்தை வச்சிருக்கிறான். உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு அன்சாரி தோழர் மட்டும் வீட்டுக்கு போறார். அவர்கிட்ட என்ன கிடைக்குதோ அந்த உணவுப் பொருளை மற்ற மற்ற பொருளை கொண்டு வந்து இந்த ஏழை நபித்தோழர்களுக்கு முன்னாடி வைக்கிறார். இதை பார்த்த உடனே அப்பதான் அவங்க சுதாரிக்கிறாங்க, ஏன் நபி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது இப்போ தர்மத்தை எதிர்பார்க்கறாங்க. உடனே எல்லா நபித்தோழர்களும் வேக வேகமாக வீட்டுக்கு போறாங்க. உணவுப் பொருள், உடை, என்னென்ன தானியங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு குவியலையே ரசூலா பார்க்கறாங்க. பார்த்து விட்டதுக்கு அப்புறம் தான் ரசூலாவுடைய முகம் வந்து மலர்கிறது. நபி அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், யார் ஒருவர் இந்த இஸ்லாத்தில் ஒரு அழகிய முறையை உருவாக்கி கொடுக்கிறாரோ, ஒரு நல்ல காரியத்தை இந்த சமுதாயத்திற்கு உருவாக்கி தருகிறாரோ, அதை பார்த்து மற்ற மக்கள் எல்லாம் அதன் வழியில் செய்வார்களே ஆனால், செல்வார்களே ஆனால், அதனுடைய கூலியையும் சேர்த்து அடுத்த தலைமுறையினர்கள் செய்கிறாங்களே, அதற்கடுத்த தலைமுறையினர்கள் செய்கிறாங்களே, அந்த நன்மையும் முதலில் செய்தவர் பெற்றுக் கொள்கிறார். நீங்க ஒரு ஏழைக்கு வளமையா கொடுக்குறீங்க, ஒரு நாள்ல மாற்றம் இந்த துனியால வராது, ஒரு நாள்ல எதுவுமே மாறாது. தொடர்ச்சியா நீங்க செய்றீங்க. ஒரு காரியம் ஒரு நாள் விடாமல் அதை செய்து கொண்டே இருக்கிறீங்க. ஒரு நாள் யாருடைய உள்ளத்தையாவது தாக்கும்.
அவன் என்ன பணம் வச்சிருக்கிறான், மாசம் 15,000 10,000 சம்பாதிக்கிறான், அவன் கொடுக்குறான், நான் கொடுக்க மாட்டேனா? அடுத்து யாருடைய உள்ளத்தையாவது அது மாற்றும், யாருக்காவது ஒரு நல்ல எண்ணத்தை நல்ல புத்தியை கொண்டு வரும். தொடர்ச்சியாக இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள். அப்படி செய்வது நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களை பார்த்து சிலர் திருந்தினால், நேர்வழி பெற்றால் அவர்கள் செய்யக்கூடிய கூலியையும் நீங்கள் நோகாமல் பெற்றுக்கொள்ளலாம். நான் கொடுத்தது ஒரு பொட்டலம், என்னை பார்த்து 100 பொட்டலம் கொடுக்கப்படுது, ஆனால் எனக்கு 101 பொட்டலத்தை கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகிறான். அவருடைய நன்மையில் எந்த ஒன்றையும் அல்லாஹ் குறைத்து விடுவதில்லை. இது தீமைக்கும் பொருந்தும் நாங்க ரசூலுல்லாஹ். மன் சன்ன சுன்னத்தன் செய்யா, யார் தீமையான ஒரு வழிமுறை இந்த மார்க்கத்திலே ஒருவர் உண்டாக்குகிறாரோ அதை பார்த்து மக்கள் எல்லாம் அந்த காரியத்தை செய்கிறார் என்றால் அந்த செய்தவருடைய பாவத்தையும் சேர்த்து முதலில் உருவாக்கியவர் பெற்றுக் கொள்கிறார். இந்த செய்தியை வந்து பல மக்கள், பல மார்க்கறிஞர்கள் தப்பா விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க இந்த ஹதீஸுக்கு. இதுக்கு என்ன விளக்கம்? உண்மையிலேயே நீங்கள் மார்க்கத்தினுடைய ஒரு அமலை, மார்க்கத்தினுடைய ஒரு காரியத்தை மக்களிடத்தில் கொண்டு செல்வதில் நீங்கள் முன்மாதிரியாக இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இது வருது. இதுக்கு சில உலமாக்கள் விளக்கம் கொடுத்தாங்க. இது வந்து பிதாத்துல் ஹசனா, பிதாத்து செய்யா. பிதாத்து தெரியும்ல, இஸ்லாத்தில் இல்லாத ஒரு புதிய நூதனத்தை கொண்டு வரதுக்கு பேர் அரபுல பிதாத் என்பார்கள். பிதாத்துல நல்ல பிதாத்து இருக்கு, கெட்ட பிதாத்து இருக்கு, அதுக்கு இது ஆதாரம்ட்டாங்க. இது பிதாத்தை பத்தி பேசல. குல்லு பிதாத்தையும் தலாலா, எல்லா பிதாத்தும் வழிகேடுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அங்க நல்ல பிதாத்து கெட்ட பிதாத்துக்கு வேலையே கிடையாது. எதை சொல்லி தராங்க? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வழிமுறை தான். அந்த வழிமுறை ஒருவர் வித்தியாசமாக செய்கிறார், மக்கள் அதை பார்த்து கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற மாதிரி செய்கிறார். அப்படி ஒரு வழிமுறை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் இந்த நிகழ்வு பிறர் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கும் நன்மை பெற்றுத் தருகிறது என்ற அளவில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். வழிபாட்டில் காட்டுகிற ஆர்வத்தை இது மாதிரியான காரியங்களில் நாம் அதிகம் காட்டுவோம். நிகழ்வு என்ன? ஒருவேளை வழிபாட்டில் நாம பலகீனத்தை அடைந்தால் மறுமை நாளில் அந்த வழிபாடு ஒருவேளை நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருகிற கூடிய அளவிற்கு வழிபாடு இல்லை என்றால் இது போன்ற துணை சாதனங்கள் நாளை மறுமை நம்மை சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பதற்கு உதவியாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளுமே உணவளிப்பதை ஒரு இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாளில் உணவளிக்காம அந்த நாளை கடந்துடக்கூடாதுங்கிறதுல ஒரு குறிப்பாக இருங்க. யாராவது ஒரு ஏழையை தேர்வு செய்யுங்கள், தொடர்ச்சியாக உணவளித்துக் கொண்டு இருங்க. அந்த நிகழ்வு எதை அந்த ஏழைக்கு அடுத்து உணவு போறதை தடுக்கும் தெரியுமா? நீங்க வாழ்க்கையில உருவாக்குங்க, இன்னைக்கு உணவு வரலையே, அவர் மௌத்தாயிட்டாரு, அதான் வரல அப்படிங்கிற அளவுக்கு உருவாக்குங்க. அதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் பெரும் ரஹ்மத்தை இதன் வாயிலாக அல்லாஹ் தருவான். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.